Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு sweet recipe தாங்க போட்டிருக்கேன். அதுவும் அப்கமிங் ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்களேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு நம்ம பொதுவாகவே சக்கரவள்ளி கிழங்க பாயில் பண்ணி கொடுத்துருப்போம். ஒரு முறை ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க சில Ingredients இதுக்கு போதுமானதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். கிழங்கு நீங்கள் உடைச்சிங்கன்னா உள்ள ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும். உள்ள ஒரு பிளாக் ஸ்பாட்ஸ் என்ன இருக்கிற மாதிரி இருந்தால் ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா கிழங்கு கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நான் கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். இதை நான் குக்கரில் வச்சு வேக வச்சு தந்துடுறேன். இப்போ இதுக்கு ஏலக்காய் பொடி பண்ணிக்க போகிறேன். உங்ககிட்ட பொடி பண்ண ஏலக்காய் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். நல்லா பொடி பண்ணி எடுத்து வந்துடுறேன். இதில் இருக்க தூள்லாம் எடுத்துட்டு 1/4 ஸ்பூன் சுகர் போட்டு பொடிச்சா ஏலக்காய் நல்லாவே பொடி பண்ணி வந்துடும். அப்புறம் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இதற்கிடையில உங்களுக்கு இந்த கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இறக்கிட்டேன். இறக்குன கிழங்கு கொஞ்சம் ஆறின பிறகு அதில் இருக்க ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, எடுத்துட்டேன். இப்போ நான் இதை நீங்கள் மிக்சியில போட்டு ஓட்டி எடுத்துன்னு வரலாம். நான் நல்லா கிழங்கு வந்திருக்கிறதால கட் பண்ணி மேஷர் வச்சு மேஷ் பண்ணிட்டேங்க. மேஷர் வச்சு இது மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சிருக்கோம். நான் பேன் எடுத்திருக்கேன். பேன்ல இந்த கிழங்குக்கு நான் 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த கிழங்கே கொஞ்சம் தித்திப்பா இருக்கு, அதனால ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை நான் இந்த பேன்ல போட்டு 1 கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போறேன். நீங்க எடுக்கிற வெல்லத்துல தூசு தும்பு என்ன இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. பக்குவம் எதுவும் தேவைப்படாது. வெல்லம் நல்லா கொதிச்சு ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ இது கூடவே நான் தூள் பண்ணி வச்சிருக்க ஏலக்காய் தூளை போட்டுக்கிறேன். ஒரு சுட்டிக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டீங்கன்னா உங்களுக்கு தித்திப்பு தூக்கி கொடுக்கும். போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறதால இப்போ நான் நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்க சக்கரவள்ளி கிழங்கு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிழங்கு நல்லா சேர்ந்து வருது வெல்லத்தோட. உங்களுக்கு தேவைப்பட்ட திரும்பி நீங்கள் மேஷ் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுனே இருக்கேன். ஒரு 3 to 4 minutes ஆகட்டும். கிழங்கும் வெல்லமும் நல்லா கலந்து வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ்ல நல்லா கலந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இது கூடவே நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கலரி விட்டுருக்கேன். நெய் நல்லா இறங்கி நல்லா கலரி வர ஆரம்பிக்குது. நெய் நான் கம்மியாக தாங்க ஊற்றிருக்கேன், நிறையெல்லாம் ஊற்றல. நல்லா கலரி விட்டே இருக்கேன். நல்லா கலரி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் பொறுத்து நெய்யில் முந்திரி நல்லா வறுத்து கொட்டிட்டேன். கொட்டி நல்லா கலர் விட்டு இறக்கிடுங்க. உங்களுக்கு சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் கிடச்சிச்சு. ஃபெஸ்டிவலுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஸ்வீட் தான், ஈஸியான ஸ்வீட் தான், பிகினர்ஸும் செய்யக்கூடியதா. ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலிக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.